முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்களாஜ புதாஜா குரு சுக்கர கேதவே நமோ நமஹ ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் இந்த பிரபஞ்சத்தையும் எல்லாமல்ல சப்த ரிஷிகளையும் வணங்கி அன்பு பக்தர்களே மாசி மாத ராசிப்பலன்கள் பொதுவாக இந்த ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு இந்த மாசி மாதத்தில் ரெண்டு அற்புதம் நிகழுது ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஐந்து கிரக சேர்க்கை ஆறு கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாசி மாதத்தில் ஐந்து கிரக சேர்க்கை ஏற்படுகிறது அதே போல் பங்குனி மாதத்தில் ஆறு கிரக சேர்க்கை ஏற்படுகிறது அதோடு மட்டுமல்ல இந்த மாசி மாதம் சுக்கரன் ராகு ராகுவும் சுக்ரனும் இணைகிறார்கள் நான் பல பதிவுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன் இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை அதே போல் சனி வக்ர நிவர்த்தி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி இதெல்லாம் நாம் கணக்கிட்டு உலகத்தில் அமைதி நிலவும் இப்போ எங்கெல்லாம் போர் நடக்குது அந்த போர் அந்த அமாஸ் போர் இஸ்ரேல் போர்லாம் அந்த போர் வந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் சமாதானம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு போர் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே நம்ம பதிவிட்டு இருந்தோம் ஆதாரபூர்வமாகவே நம்ம சேனலில் போனாலே நீங்கள் பார்க்கலாம் நம்ம இன்றைக்கி இதை ஸ்டுடியோவில் எடுத்துருக்கிறோம் அப்புறம் இன்றைக்கி அதை நம்ம அப்லோடு பண்ணியிருக்கிறோம் அவள் எப்போ நீங்கள் சமாதானமாக போர் நிறுத்தம் வந்தது இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம் அப்போது இந்த கிரக சேர்க்கை ஜெயிக்கும் ஒரு இடத்துல இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோம் எப்படி இது அக்யூரட்டாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு இடத்துல ஒரு கிரகம் சேருகிறது சேர்க்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் அது பொருந்தும் பூமியை கடந்து வான்மண்டலத்துக்கும் மண்டலத்துக்கும் அது பொருந்தும் இதெல்லாம் நம்முடைய தர்மசாஸ்திரம் அற்புதமாக அற்புதமான ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்முடைய ஜோதிடம் அப்படி இந்த மாசி மாதம் பார்க்கின்ற பொழுது சனி சூரியன் சேர்க்கை எங்கே ஏற்படுகிறதுனா கும்பராசியிலே திகழ்கிறது அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் வரையிலும் சித்திர மாதம் வரையிலுமே கூட அரசாங்கத்திற்கோ அரசு ஊழியர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசாங்கத்திற்கோ கூட ஒரு அவ சின்ன சின்ன அடிக்கடி ஒரு நிம்மதியற்ற தன்மை ஏற்படும் ஒரு நிம்மதியாக போய் உட்கார முடியாது தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் ஏற்படும் யாரோ எங்கேயோ செஞ்ச தப்புக்கு அரசாங்கத்தின் தலையை போட்டு உருட்டுவாங்க அப்போ இதெல்லாம் கிரக காரகத்துவம் கிரகத்தினுடைய தன்மை அப்போ இந்த கிரகத்தன்மைக்கு போல தான் சமீப காலமாக இந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் பெரிய பிம்பமாக சுக்கரன் ராவால் வெளிப்பா ரொம்ப வெளிப்படையாக அது காண்பிக்கப்படுகிறது அப்போ இந்த மாசி மாதம் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க புதுசாக பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க அதே போல் அரசியலில் நமக்கு ஏதேனும் பதவிகள் கிடைக்குமா பொறுப்புகள் கிடைக்குமான முயற்சி செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக இப்போ புதுசாக பொறுப்பெடுத்துன்னு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் ஆல்ரெடி கவர்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ரூலிங் பார்ட்டியாக இருக்கீங்க நிச்சயமாக அது பாரத தேசம் மட்டும் இல்லைங்க உலகம் முழுவதும் நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அரசியலை பொறுத்தவர்களே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் பேர் புகழ் அடிபடக்கூடிய காலம் அல்லது வீண்பழி அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலம் அரசாங்கம் தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா அரசு ஊழியர்கள் எல்லா விதமான அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஐஏஎஸ்க்கும் பொருந்தும் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி ஆகட்டும் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் ஆகட்டும் அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே அப்போது ஒரு சேர்மன் டைரக்டர் அல்லது வந்து அடுத்தடுத்த நிலையில் எஸ்டி ஓஸ் அந்த மாதிரிலாம் என்னெல்லாம் என்னெல்லாம் கேட்டகரி இருக்கோ காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ஐஜியாக இருக்கலாம் ஏடிஎஸ்பியாக இருக்கலாம் ஐஏஎஸ் ஆக இருக்கலாம் ஐபிஎஸ் ஆக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரி அரசு ஊழியர்கள் அது எந்த நிலையில் கடைநிலை ஊழியராக இருந்தாலுமே கூட அது உயர்ந்த ரேங்க்கில் ஒரு ஹையர் ரேங்க்கில் நல்ல பொசிஷனில் இருந்தாலுமே கூட ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கலாம் ஸோ எதுவாக இருந்தாலும் அப்போ அரசு ஊழியர்கள் அவர்களும் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் தேவையில்லாத மனக்குழப்பம் தேவையில்லாத வீண் அவமானங்கள் திணிக்கப்படும் உங்கள் பேரில் வாலன்ட்ரியாக ஒரு மிஸ்டேக் வந்து திணிக்கப்படும் அல்லது ஒரு பெரிய ஏமாற்றம் அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சரி இதுதான் இப்படி ப்ரைவேட் செயலில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி சுக்கரன் சே சனி சூரியன் சேர்க்கை இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும் ராஜாங்கத்தாலே அவர்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஏற்படும் அப்போ அரசு அதிகாரிகள் அரசாங்கம் இதுக்குத்தான் அங்கே வந்து மைனஸ் அதுவே ப்ரைவேட்டாக இருக்கக்கூடியவங்க மக்களாக இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இது அமைஞ்சு போயிடும் இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அங்கங்கே அரசு கூடிய அரசை எதிர்த்து எதுவும் சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் கூட நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது வேலை வாய்ப்புகளில் இல்லை பணி நிரந்தரத்துக்காக இல்லை வேறு எதுவும் சலுகைகள் வேண்டி இது ப்ரைவேட்லையோ கவர்மெண்ட்லேயோ சின்ன சின்ன போராட்டங்கள் நிறைய போராட்டங்கள் நடந்தால் நிறைய வெளியில் வராது ஸோ போராட்டங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சரி வாருங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம் அன்பார்ந்த ராசி நேயர்களே விருச்சகத்தை பொறுத்தவரையில் இந்த மாசி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது காரணம் என்னென்னு கேட்டீங்கனாக்கா ராசி நேயர்களே ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு அபிருமிதமான ஒரு வருமானம் விச்சகராசிக்கு என்ன பிரச்சனைனா வருமானம் போரலை வருமானம் பத்தலை வருமானம் போரலை பற்றாக்குறையாகவே உள்ளது இன்னும் கூட வருமானம் அதிகரிக்க வேண்டும் சாமி வருமானம் அதிகரித்தாதான் நம்ம கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்போது வருமானம் வருவதற்கான வழி சொல்லுங்கள் இதுதான் நிறைய நிறைய ராசி அன்பர்கள் கேட்கக்கூடியது கடன் பிரச்சனை இருக்குது லோன் கட்டணும் எவ்வளோ ராசி என்பர்கள் நம்மிடத்துலே அன்னை வாராகி இடத்துல வந்து குடும்ப பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் மெயினாக வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகியிருக்கு அப்போ அவங்களெலாம் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா வருமானம் போரலை கவலை வேண்டாம் ராசி என்பர்களே இந்த மாசி மாதம் வருமானம் அதிகரிக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஹோட்டல்கள் வச்சு பெரிய பெரிய ஹோட்டலாக இருக்கலாம் இல்லை ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் இல்லை ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கலாம் ரெசார்ட்ஸாக இருக்கலாம் ரெசிடென்சியாக இருக்கலாம் ரூம் லாட்ஜஸ்ஸாக இருக்கலாம் அல்லது வெளியூரில் மலை பிரதேசங்கள் இருக்கக்கூடிய ஹோட்டல் நிறுவனங்களாக இருக்கலாம் கேட்ரிங்காக இருக்கலாம் அதே போல் கடை நிறுவனங்கள் சின்ன சின்ன கடைங்க வச்சு நடத்தக்கூடிய ஹார்ட்வேர்ஸு மெடிக்கல் ஷாப்பு ஹாஸ்பிட்டல்ஸு அதெல்லாம் வச்சு செய்ய நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம் டாக்டராக இருக்கலாம் அப்போ எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும் சேல்ஸ் நல்ல முறையில் இருக்கும் இந்த மாசம் உங்க கடைகள்ல உலகம் முழுவதும் சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம் டெக்ஸ்டைலா இருக்கலாம் கோல்டு பிசினஸ் ஆக இருக்கலாம் ஹோல்சேல் மார்க்கெட்டாக இருக்கலாம் சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் பில்டர்ஸ் ஆக இருக்கலாம் அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஆடிட்டராக இருக்கலாம் அட்வொகேட்ஸாக இருக்கலாம் ஃபைனான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க பணங்காசு கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் வருமானங்கள் அதிகரிக்கும் குறிப்பாக ஒரு பெரிய வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ராசி நேயர்களே ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க உங்கள் கம்பெனியில் திடீர்னு ஒரு இன்சென்டிவ் தரலாம் இல்லை ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வச்சு ஒரு அவார்டுமாக ஒரு அமௌண்ட்டு தரலாம் உங்களுக்கு இல்லை ஆல்ரெடி சேங்ஷன் பண்ணி வச்சுருந்த அரியர்ஸ் உங்களுக்கு கிடைக்கலாம் அப்போ நீங்கள் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அரசு ஊழியராக இருந்தாலும் ப்ரைவேட் ஜாப்பில் வேலை செய்யக்கூடியவராக இருந்தாலும் அங்கங்கே உங்களுக்கு வர வேண்டிய நீ அல்லது நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு சர்ப்ரைஸாக கூட உங்களை ஒரு என்கரேஜ் பண்ணுற வகையில் கூட உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து சேரும் ஒரு சில இடங்களில் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு மட்டும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ராசி நேயர்களே இப்போ நீங்கள் ஏதேனும் ஒரு இடத்துல பணம் காசு கேட்டு வச்சுருக்கலாம் எனக்கு கொஞ்சம் ரொட்டேஷன் காசு வேணும் சார் எனக்கு ஒரு ஐம்பது ரூபா வேணும் அது சியாக இருந்தாலும் பரவாயில்ல எல்லா இருந்தாலும் பரவாயில்ல அப்போ எனக்கு ஒரு ஐம்பது ரூபா வேணும் அல்லது எனக்கு ஒரு நூறுரூவா வேணும் நிச்சயமாக அது போன்ற கேட்ட இடங்களில் சேங்ஷன் ஆகி உங்களுக்கு இந்த மாதம் பணங்காசு கைக்கு வரலாம் அப்போது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான மாதம் இன்னும் சொல்லப்போனால் செய்தொழில லாபம் கிடைக்கும் கையில் பணங்காசு தங்கும் கஷ்டம் தீரும் குறிப்பாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகி நிம்மதி பிறக்கக்கூடிய மாதமாக அமைகிறது கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்